வணக்கம் இப்போ நம்ம வந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். காலையிலே குலசைக்கு தசராக்கு தசரா நடக்கிற இடம் எல்லாத்துக்கும் தெரியும். தரிசனத்துக்கு வந்தோம். சூப்பராக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வேப்பிலை மாலை எல்லாமே கிடச்சிருக்கு. அது போக அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு போகிற டீம்லாம் பார்த்தீங்கன்னா இருமுடி கட்டிட்டு அங்கே பூஜை நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கு நடுவில் ஐயப்பனையும் தரிசனம் பண்ணியாச்சு, முத்தாரம்மனையும் தரிசனம் பண்ணியாச்சு. ஸோ இன்னும் அடுத்து வீர மனோகரி கோயில் இருக்குது, கருங்காலியம்மன் கோயில் இருக்குது. எல்லாத்துலேயும் ஒரு ரெண்டு பேர் ஒரு அட்டண்டன்ஸை போட்டு கிளம்ப போகிறோம். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தாலும் கீழே நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், இல்லை அந்த இதில் டைப் பண்ணுங்கள், நம்ம போய் விஷ் பண்ணிடுவோம். ரெண்டு பேரும் இருக்கு. ஸோ கவர் ரெடி பண்ண எனக்கு.
கையில் வச்சுன்னு கவர் வாங்க முடியாது.
ஹலோ, கோவில் வாசல்ல ப்ரோ. எங்க இருக்கீங்க கரெக்டா? சப்பரம் கிட்டயா? முத்து, அந்த குரு தம்பி கால் பண்ணாங்க. குரு தம்பி கால் பண்ணாங்க. பக்கத்துல தான் பேசின, பக்கத்துல தான் இருக்காங்களா? அதான் இங்கதான் அந்த இது கிட்ட நிக்கிறேன். நாங்க பார்த்தேன், இங்க வந்தீங்கன்னா கட் பண்ணிட்டேன். கால் பண்ணுங்க. கால் எங்க? ஏ, லைவ் ஓடிட்டு இருக்க. கட் பண்ணிட்டியா? எவ்வளவு இருக்கு? கட் பண்ணிடுவா. அப்புறம் நானும் முத்து, கட் பண்ணிடுவா.